بسم الله الرحمن الرحيم.
வாக்களிப்பது என்பது ஒரு வகையில் சாட்சி சொல்வது. சாட்சி சொல்வதை பற்றி குர்ஆன்ல ஹதீஸ்ல நிறைய நமக்கு வழிகாட்டுதல் தரப்பட்டிருக்கின்றது. ஆனால் அநேகமானவர்கள் விளங்கி இருக்கிறார்கள், சாட்சி என்றால் எங்கேயாவது ஒரு அநியாயம் நடந்தால், தவறு நடந்தால், குற்றங்கள் நடந்தால், கொலை கொள்ளைகள் நடந்தால், கற்பழிப்புகள் நிகழ்ந்தால், அதை நாம் கண்ணால கண்டால் நாம் அதாவது நீதிமன்றங்களுக்கு சென்று சாட்சி சொல்வதைத்தான் அநேகமானவர்கள் சாட்சி சொல்வதாக நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதுவும் ஒரு வகையில சாட்சி தான். ஆனால் இன்னும் ஒரு வகையில ஏதாவது ஒரு விடயத்திற்கு ஒருவரை தெரிவு செய்யக்கூடிய நேரத்தில் அவருக்காக வேண்டி வாக்களிப்பதையும் அது ஒரு வகையான சாட்சி. அப்ப குர்ஆன்ல சூரத்து நிசாவுல அல்லாஹ் கூறுகின்றான், உங்களுக்கு முன்னால சாட்சி அளிக்கிற கட்டம் வந்தால் நீங்கள் எவ்வாறு நடந்து கொள்ளணும். யா அய்யுஹல்லதீன ஆமனூ கூனூ கவ்வாமீன பில் கிஸ்த் ஷுஹதாஅ லில்லாஹ் வலவ் அலா அன்ஃபுசிக்கும் அபில் வாலிதைனி வல் அக்ரபீன். ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் உங்களுக்கு சாட்சி சொல்லக்கூடிய ஒரு கட்டம் வருது, உங்களுக்காக ஒரு நேரத்துல சாட்சி சொல்ல வேண்டிய கட்டம் வருது, அல்லது உங்களுடைய ஆக நெருக்கமான பெற்றோர்களுக்கு அல்லது உறவினர்களுக்கு எதிராக சாட்சி சொல்ல வேண்டிய கட்டம் வந்தாலும் நீதியை நிலைநாட்டியவர்களாக அல்லாஹ்வுக்காக வேண்டி சாட்சி சொல்லுங்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். இதுல மிக முக்கியமான விடயம் ரெண்டு. ஒன்று, உங்களுக்கு எதிராக, உங்களுடைய பெற்றோர்களுக்கு எதிராக, நான் என்னுடைய வாப்பாக்கு எதிராக எப்படி சாட்சி சொல்றேன், என்னுடைய குடும்ப அங்கத்தினர்களுக்கு எதிராக நான் எப்படி சாட்சி சொல்றேன், எனக்கு உண்மை விளங்குது தான், ஆனா நான் எனக்கு எதிராக சாட்சி சொல்ல இயலாது என்று சொல்லக்கூடாது. அதைத்தான் குர்ஆன் அல்லாஹ் கூறுகின்றான். நீங்க உங்களுக்காக, உங்களோட பெற்றோர்களுக்காக, உங்களோட உறவினர்களுக்கு எதிராக சாட்சி சொல்ல வேண்டிய வந்தாலும் நீதியை நிலைநாட்டியவர்களாக அல்லாஹ்வுக்காக வேண்டி சாட்சி சொல்லுங்கள் என்று அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல கூறுகின்றான். அதனால தேர்தல் காலங்களில் நாங்கள் வாக்களிப்பதும் அது ஒரு வகையான சாட்சி அளிப்பது தான் என்று அநேகமான அறிஞர்களுடைய கருத்து. ஒருவர் சாட்சிக்கு தகுதியாகி விட்டார். இப்பொழுது ஒருவர் வாக்களிப்பதற்கு பதினெட்டு வயதை அடைந்து விட்டார். வாக்களிப்பதற்கு தகுதியான ஒருவர் அந்த வாக்கை அளிக்காமல் இருப்பது அது ஒரு வகையான குற்றம். குர்ஆன்ல சூரத்துல் பக்கராவை நீங்க எடுத்து பார்க்கலாம். சூரத்துல் பக்கராவுடைய கடைசியில அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான், வலா தக்துமு ஷஹாதா வலா தக்துமு ஷஹாதா ومن يكتمها فإنه آثم قلبه. சாட்சி சொல்வதற்கு நீங்கள் தகுதியானவர்களாக இருந்து சாட்சிக்கு அழைக்கப்பட்டால் சாட்சி சொல்ல மாட்டேன் என்று நீங்கள் மறைக்காதீர்கள், மறுக்காதீர்கள். யாரு அவ்வாறு சாட்சி சொல்வதை மறுக்கிறார்களோ மறைக்கிறார்களோ ஃபைன்னஹு ஆசிமுன் கல்பு, அவருடைய உள்ளம் தவறு இழைத்து விட்டது, பாவம் இழைத்து விட்டதாக அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல கூறுகின்றான். இன்னும் ஒரு இடத்துல கூறுகின்றான், சாட்சியாளர்களை அச்சுறுத்தல் விடுக்க கூடாது. அல்லது எழுத்தாளர்கள், எழுத்தாளர்கள் என்றால் மிக முக்கியமான பத்திரம் அல்லது ஒரு தீர்ப்பு எழுதக்கூடிய நேரத்தில் நீங்க அவருக்கு அச்சுறுத்தல் விடுக்க கூடாது. இந்த உலகத்துல சில இடங்கள்ல நடக்குது, யாரு எழுதுகிறாரோ அவரை பயமுறுத்துவது, நீங்க இப்படி எழுதணும், நீங்க இப்படித்தான் சாட்சி சொல்லணும், நீங்க மாத்தமா செஞ்சா உங்களுக்கு அப்படி செய்வோம். குர்ஆன்ல அல்லாஹ் கூறுகின்றான், வலா யுதார்ர காத்திபுன் வலா ஷஹீத். எழுத்தாளர்களையோ அல்லது சாட்சி சொல்லக்கூடியவர்களையோ அச்சுறுத்த வேண்டாம், அவர்களை துன்புறுத்த வேண்டாம். அவர்கள் சுயமாக அவர்களுடைய மனசாட்சிக்கு விரோதம் இல்லாத அடிப்படையில் எழுதுவதற்கும் சாட்சி சொல்வதற்கும் விடுங்கள் என்று அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல கூறுகின்றான். அதனால நாங்க வாக்களித்து வாக்களித்து என்னதான் நடக்க போகிறது, அதனால சும்மா இருந்து விடலாம் என்று இருக்க முடியாது. மாற்றமாக நம்முடைய வாக்குரிமையை பயன்படுத்தி இந்த நாட்டிலே உள்ள நமக்கு உள்ள அந்த வாழ்வுரிமையை நாம் பலப்படுத்தணும்.